Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025க்கான குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து அதிக மாணவர்கள் வந்து படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஒரு சில மாணவர்கள் வந்து படிக்காமல் கூட இருப்பீங்க. இன்னும் ஒரு சில மாணவர்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் கூட யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு தான் இது, ஓகேங்களா? ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லப்போனால் ஒரு 200 நாட்கள் இருக்குது. இந்த மந்த்தை கூட விட்டுருங்க. ஸோ இந்த மந்த்தை விட்டால் கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 200 நாட்கள் இருக்குது. ஸோ இந்த 200 நாட்களை நீங்கள் எப்படி பயன்படுத்தி படித்தா கண்டிப்பாக குரூப் 4 எக்ஸாமில் பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான வீடியோ தான் இது. ஸோ நீங்களாம் ஓனாக வந்து எப்படி ஸ்டடி பிளான் போட்டு படிக்கலாம் அப்படிங்கிறதையும், இந்த 200 நாளுக்கு எப்படி ஸ்டடி பிளான் போட்டு படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200 நாட்கள் இருக்குது. இந்த நவம்பர் மந்த்தை வந்து விட்டுருங்க, ஓகேங்களா? டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July மாதத்துல தான் நமக்கு எக்ஸாம் இருக்குது. ஸோ அந்த ஜூலை மாதத்தையும் விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா 7 மாதம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 200 நாட்கள் வந்து உங்கள் கையில் இருக்குது. ஸோ இந்த 200 நாட்களை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணால் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு 200 நாளைக்கான ஒரு ஸ்டடி பிளான் வந்து போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதில் ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா தமிழ், ஜிகே, மேக்ஸ். ஸோ இது மூணுமே படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து டைம் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒர்க் போயிட்டு இருக்கவங்களுக்கும் வந்து டைம் இருக்காது. ஸோ இந்த மூணும் ஒரு நாளில் படிக்கணும்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய டைமை பொறுத்து தான் நம்ம வந்து படிக்க முடியும். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஜிகே, தமிழ், மேக்ஸ் இந்த மூணுமே ஒரு நாளில் படிக்கணும், ஒவ்வொரு லெசனும் ஒவ்வொரு நாளில் படிக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஸ்டடி பிளான் போட்டிங்கன்னா ஸோ உங்களால் அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியாது. அப்புறம் உங்களுக்குள்ளே வந்து ஒரு நெகட்டிவ் தாட் வந்துடும், ஐயோ நம்மளால் படிக்க முடியலையே, எக்ஸாம்குள்ளே வந்து சிலபஸை வந்து கவர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே வந்து ஒரு நெகட்டிவ் தாட் வந்து வந்துடும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஒரு நாள்லேயே வந்து நீங்கள் ஜிகே ஒரு லெசன், மேக்ஸ் வந்து ஒரு டாபிக், தமிழ் வந்து ஒரு லெசன், ஒரு இயல், இந்த மாதிரி படிக்கணும்னு நீங்கள் வந்து ஷெட்யூல் போடாதீங்க. ஸோ அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களால் படிக்க முடியாது. ஸோ நீங்கள் ஃபுல் டைம் உட்காந்து படிக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஷெட்யூல் வந்து போட்டு நீங்கள் படிங்க. ஸோ எனக்கு வந்து டைம் கம்மியாக தான் இருக்குது, இதில் வந்து நான் இந்த மூணு படிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் அது வந்து கண்டிப்பாக முடியாது. ஸோ இப்போ எப்படி அப்போ போடலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்னா எனக்கு டைம் வந்து கம்மியாக இருக்குது, குழந்தைங்களையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு எனக்கு கிடைக்கக்கூடிய டைமில் தான் நான் படிக்க முடியும். ஆனால் மூணுமே வந்து என்னால் படிக்க முடியாது, ஒரு நாளில் வந்து அந்த டார்கெட்டை வந்து என்னால் முடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ ஃபஸ்ட்டே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா தமிழ் வந்து ஒரு இயல் எடுங்க, ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ 8th standard வச்சுக்கோங்க. ஸோ 8th ஸ்டாண்டர்டில் இயல் 1 படிக்கிறீங்க நியூ புக், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இயல் 1 வந்து ஓல்டு புக், ஓகேங்களா? நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுமே சேர்த்து படிங்க, ஆனால் ஒரு இயல் படிங்க, ஓகேங்களா? இப்போ 8th new புக்கில் ஒரு இயல் படிங்க, அதே மாதிரி ஓல்டு புக்கில் 8th old புக்கில் ஒரு இயல் படிங்க. ஸோ இது வந்து ஒரு நாளில் படிங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே என்ன பண்ணுறீங்கன்னா மேக்ஸில் வந்து இப்போ ஒரு டாபிக் பாருங்கள். இப்போ டைம் அண்ட் ஒர்க் வந்து நீங்கள் பார்க்குறோம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அதில் உள்ள மாடல் சம்ஸ் வந்து எப்படி இருக்கும், பேசிக் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா புக்கில் உள்ள சம்ஸை வந்து போட்டு பாருங்கள். அதுக்கே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த ஒரு நாள் டைம். ஓகேங்களா? ஸோ ஒரு இப்போ பார்ட் 1 பார்க்குறீங்கன்னா ஸோ அதை பார்த்து முடிச்சுட்டு அது புக்கில் வந்து அந்த சம்மு எங்கே கவர் ஆகுது அப்படின்னு பார்த்து அந்த புக்கில் உள்ள சம்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இது பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் வந்து ஆகும். ஸோ நிறைய பேர் வந்து மேக்ஸ் வந்து நீங்கள் எந்த சேனல் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோஃபா அகாடமி, ஸோ அவங்களுடைய மேக்ஸ் சேனல் தான் ஃபாலோ பண்ணுறேன். அவங்களோடது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் அவங்களோடத வந்து ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாவே புரியும், நல்லா பொறுமையாகவுமே வந்து சொல்லி தருவாங்க. ஸோ அதை கூட நீங்கள் வந்து மேக்ஸுக்கு வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் தேர்ட் டே வந்து என்ன பார்க்க போறீங்கன்னா ஜிகேயில் வந்து ஒரு லெசன் இந்த மாதிரி பாருங்கள். ஸோ ஜிகேயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த நாளையெல்லாம் வந்து நீங்கள் ஒரு லெசன் படிக்கலாம், இல்லைன்னா 2 லெசன் கூட படிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 2 லெசன் வந்து படிச்சீங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம ஜிகேயை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம் 200 நாட்களில். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட் டே வந்து தமிழில் வந்து நியூ புக் ஓல்டு புக் ஒரு இயல் படிங்க. நெக்ஸ்ட் டே வந்து மேக்ஸில் ஒரு டாபிக் அதை பாருங்கள். தேர்ட் டே பார்த்தீங்கன்னா ஜிகேயில் ஒரு 2 லெசன் வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோஃபா அகாடமிலே வந்து 500 சம்ஸ்ன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அந்த சம்ஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி போடுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி 500 சம்ஸ் அப்படிங்கிற ஒரு சீரீஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, அதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது எப்படி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸோ அந்த 500 சம்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 100 பார்ட்டாக வந்து பிரித்து போட்டிருப்பாங்க. ஸோ இந்த ஒவ்வொரு பார்ட்டும் நீங்கள் ஒவ்வொரு நாள் பார்த்தா கூட 100 நாள்லேயே வந்து அந்த 500 சம் சீரீஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து டெய்லியுமே இந்த 500 சம் சீரீஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு பார்ட் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். 100 நாள்லேயே வந்து நம்ம இந்த 500 சம் சீரீஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இப்படி தான் படிக்கணும். இப்படி பிரித்து படிச்சிங்கன்னா உங்களுக்கும் டைம் கிடைக்கும். இந்த 200 நாளுக்குள்ளே நம்ம tnpsc group 4 சிலபஸையும் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போது ஃபஸ்ட் டே வந்து தமிழ் படிப்பீங்க, நியூ புக் ஓல்டு புக்கில் உள்ள ஒரு ஒரு இயல் படிப்பீங்க. அதே மாதிரி 500 சீரீஸ் இருக்கு இல்லையா மேக்ஸ், அதில் ஒரு பார்ட். அதே மாதிரி நெக்ஸ்ட் டே வந்து மேக்ஸில் ஒரு டாபிக் பார்ப்பீங்க, புக்கில் உள்ள சம்ஸ் எல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்பீங்க. அதே மாதிரி 500 சீரீஸில் ஒரு பார்ட். அடுத்து தேர்ட் டே பார்த்தீங்கன்னா ஜிகேயில் ஒரு 2 லெசன் படிக்கலாம். ஓகேங்களா? 2 லெசன் படித்தா ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். ஏன்னா நம்ம சயின்ஸும் படிக்கணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து 2 லெசன் படிங்க. அதே மாதிரி 500 சீரீஸில் வந்து ஒரு பார்ட் இந்த மாதிரி படிங்க. 200 நாள் இருக்குது. 200 நாளில் வந்து தாராளமாக நம்ம சிலபஸை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஹவுஸ் ஒய்ஃபுக்கு, ஒர்க் போயிட்டு வரவங்களுக்கு, அதே மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஷெட்யூல் போட்டு படிச்சிங்கன்னா நம்ம 200 நாளில் வந்து ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு வந்து டைம் கிடைக்கும் படிக்கிறதுக்கு. அதனால் வந்து இந்த 200 நாளுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஷெட்யூல் போட்டு படிங்க. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு நாள்லேயே வந்து நீங்கள் தமிழ், ஜிகே, மேக்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி படிங்க. இந்த மாதிரி படிச்சிங்கன்னா ஈஸியாக சிலபஸை வந்து கவர் பண்ணி முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நீங்கள் எப்படி வந்து படிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி படிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவங்களும் வந்து தெரிஞ்சுப்பாங்க. இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you to all.